குறள்.
பொய்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். பொய்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின் அப்படின்னா என்னன்னா, நேர்மை வழி அறியாத மூடர் மேற்கொண்ட செயலை தொடர முடியாமல் அதனால் அச்செயலும் கெட்டு தம்மையும் தண்டித்துக் கொள்வர் அப்படின்னு தான் புரியுது.
ம் ம் நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
யார் சொல்ற? ஆ, பொதுவா வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க, நேர்மை வழி அறியாத மூடர் மேற்கொண்ட செயலை தொடர முடியாமல் அதனால் அச்செயலும் கெட்டு தம்மையும் தண்டித்துக் கொள்வர் அப்படின்னு சொல்றாப்புல.
வள்ளுவர் நிறைய சொல்லியிருக்காருங்க. ம் அந்த மூடர் யாரு அப்படின்னு நம்ம நண்பர்கள் வந்து கீழே கேட்பாங்க.
மூடர் யாரா? அந்த மூடர் உலகத்துல மூடரா இல்ல?
ஆ, அதுக்கு பஞ்சமா என்ன,
பழனிசாமி, பழனிசாமி, seeman, விஜய், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
ஆ, நீங்க யாரை சொல்றீங்க அந்த மூடர் யாருன்னு?
அதில் வந்து இல்லை, நான் நீங்கள் ஏதோ ஒன்று பொதுவாக தான் சொல்கிறீங்க.
நான் பொதுவா சொல்றேன். ஆ, அவர் பொதுவான ஆளு, பொதுவாக தான் சொல்லியிருப்பாரு அவரு.
சரி, ஓகே. ம் ம்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்காரு.
ஆனால் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, kannagi nagar Karthika.
Kannagi Nagar Karthika. ஆமா
எப்படி பேர் எப்படி அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா. ஆ ஆ,
தங்க மங்கை, அன்பு தங்கை, kannagi nagar Karthika.
என்னங்க கலைஞர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. தங்க மங்கை, அன்பு தங்கை, kannagi nagar Karthika.
Kannagi Nagar Karthika ஆசியாவினுடைய இளையோருக்கான கபடி போட்டியில தங்கம் வென்றிருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ, தங்கம் வென்றிருக்கிறாங்க. ஒரு ஒரு இது ஒரு புடி பிடிச்சது பாருங்க, அந்த புடி சரியான புடி அது.
ஆமா, அது பார்த்தேன் நான் அந்த வீடியோ வேற லெவல்ல இருந்துச்சு.
ஆ, அசால்ட்டா பிடிக்குது.
ஆமா, இது
ஆ, அதான் அவங்களுக்கு தான் ஜெயிச்சுட்டாங்க, கப்பு கொடுத்துட்டாங்க, உலகமே கொண்டாடுது, தமிழ்நாடு கொண்டாடுது. இருபத்தஞ்சு லட்சம் பரிசு கொடுத்துருக்குறாங்க. இப்போ மாநகராட்சி மேயர் வேறு அஞ்சு லட்சம் பரிசு கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவங்க கொண்டாடுறாங்களே, அதை பற்றி என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
ஆ அதே கார்த்திகாவோட சேர்ந்து அபினேஷா யாரோ ஒரு தம்பி, அவர் ஒரு தங்க தம்பி, அவரும் வந்து நம்ம திருவாரூர்னு நினைக்கிறேன், திருவாரூர் பக்கம்.
ம், அவர் என்ன ஊரு? என்ன அசால்ட்டா திருவாரூருங்கிறீங்க?
ஆ ஆ உங்க ஊரு.
எங்க ஊரு அது? என்ன திருவாரூர் அந்த பையன்?
ஆ
ஐயா, அதான் அதான் தங்க அடிச்சிருக்காப்புல.
அது
அவர் என்ன அடிச்சிருக்காப்புல?
அவரும் தங்கம் தான்.
அவரும் தங்க மகனா?
ம் ஆமாம், அது வந்து ஆண்களுக்கான இளையோருக்கான போட்டி, இவங்க வந்து பெண்களுக்கான இளையோர் போட்டி.
தங்க மகன், சூப்பரு. ஆ, சூப்பர், ரெண்டு தங்கம்.
இந்த ரெண்டு தங்க செல்லங்களும் போய் தங்கத்தை வாங்கிட்டு வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நல்ல விஷயம்.
ஆ, சூப்பரு. ஆ, நல்ல விஷயம் தானே. கைதை பாராட்டு தெரிவிங்க உங்களுக்கு, பாராட்டு.
அவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளுடைய பாராட்டுக்கள்.
ஓகே.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்மளால் அனுபவிக்க விடாம இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா சதிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆ ஆ, திமுகனாவே சதி செய்யறது தானேங்க.
ஆமா
திமுகலே சதி தானே.
ஆமா ஆமா, என்னன்னா
ஆ, என்ன சதி தான் இந்த வாட்டி? இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க, சதி இதுனா?
ஆமா பின்ன ஆ நீங்க அந்த யாரோ ஒருத்தர், ஒரு பேர் என்ன குகேஷா யாரோ ஒருத்தர்
ஆ ஆ, எனக்குமே தோணுச்சுங்க, குகேஷுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாங்க.
அஞ்சு கோடி அஞ்சு கோடியை நீங்க தூக்கி கொடுப்பீங்க.
ஆமாம். ஆ,
ஏன்? ஏன்னா அவங்க வந்து உயர் ஜாதியினர்.
உயர் ஜாதி மட்டும் இல்லை, அவங்க இது ஆந்திரா தெலுங்கு.
இது வேறயா?
ஆமா, இது seeman சொன்னது.
இன்னும் கிரைம் ரேட் கூடிக்கிட்டே போகுது. அப்படியா? எல்லாமே ஃபார்வர்ட் மெசேஜ் தான்.
seeman சொன்னாப்ல.
அவங்களுக்கு நீங்க அஞ்சு கோடி தூக்கி கொடுப்பீங்க.
ஆமாங்க, கரெக்டான கேள்வி தானேங்க. இந்த கேள்வி நியாயம் இருப்பதாக தோன்றவில்லை உங்களுக்கு?
எங்க கண்ணகி நகர் தங்கைக்கு, தங்க மங்கைக்கு நீ வந்து வெறும் இருபத்தஞ்சு லட்சம் தான் கொடுப்பியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்குது.
இருபத்தஞ்சு லட்சம். ஆ, ஆமா,
அதை பத்தி தான் இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறோம்.
ஓகே.
இந்த அநியாயம் இருக்குல்ல எங்க
எது அநியாயம்? இருபத்தஞ்சு லட்சம் எங்க, அஞ்சு கோடி எங்க?
ஆ ஆ அநியாயம் தானே?
அதானே? ஆமா, அநியாயம் தானே இது? ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நான் கேட்குறேன், சொல்லுங்க.
அப்ப இதை கேட்கணுமா இல்லையா? ஆ
அஞ்சு கோடி அந்த பாயிண்ட் என்ன அஞ்சு கோடி? உட்கார்ந்த இடத்துல நூத்தி ஊத்தி கஷ்டப்பட்டு விளாட்றான், அவனுக்கு அஞ்சு கோடி.
ஆ அப்படியே நோகாம இப்படி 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 பண்ணிட்டு எகிரி குதிச்சு ஜம்ப் பண்ணி அதை வந்து இதெல்லாம் பண்ணி இருபத்தஞ்சு லட்சமா என்ன இது நியாயம் அப்படின்னு நீங்க வந்து உங்க ஊரு தம்பி இருக்காருல்ல, அது குகே, அவர் பேருனா அபினேஷா, அவருக்காக நீங்க ஏன் குரல் கொடுக்கல?
அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு கையை காலை பிடிச்சி விளையாடுறது. ஆ, அதுக்கு இருபத்தஞ்சு லட்சமா? ஆ, ஆமா. ஆ,
இப்ப நாங்கெல்லாம் வந்து சென்னையில் இருக்கிற கண்ணகி நகர் இருக்கிற எங்க தங்கைக்காக நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் தனியா, இது தனியா. நீங்க ஏன் குரல் கொடுக்கல?
இல்லைங்க, kannagi nagar Karthikaவுக்கு தான் ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கணும்.
ஏன்? அப்ப என்ன அந்த தம்பி என்ன இதா?
இல்லைங்க, கண்ணகி நகர் வந்து அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து அங்கே தள்ளி வச்சுட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால தான் நீங்கள் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கிறது குற்றச்சாட்டு இருக்குது.
இப்ப அந்த தம்பிக்கு எவ்வளவு பரிசு கொடுத்தாங்க?
அவங்களுக்கும் இருபத்தஞ்சு லட்சம் தானே கொடுத்துருக்காங்க.
அவரு என்னப்பா என்னப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவரா?
அவரும் அதே தங்கம், அதே கபடி, அதே இது, ஆனால் ஊர் மட்டும் வேற.
கபடி அவரு ஊரு வேற, அவரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்டவரா?
ஆமாம், அது ஏன் தெரிலங்க, அதெல்லாம் நான் பார்க்கலையேங்க, தெரில எனக்கு.
இல்லை. அப்போ அவருக்கும் சேர்த்து இல்லை குரல் கொடுத்துருக்கணும்.
அவரும் கொடுப்பாங்கங்க. அப்போ ஏன்னா இவருக்கு இந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துரு.
அட பேரை யாரும் சொல்லல, அவர் பேரை.
ஏங்க, இந்த பொண்ணு வாங்கி கொடுத்த பிறகு அவரு அவருக்கு வாங்கி கொடுப்பாங்க.
அட தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பேர் போயிருக்காங்க, ரெண்டு டீம்ல வேலை விளையாடி இருக்காங்க, அதில் ரெண்டு பேர் இப்போ பரிசு பெற்று வந்திருக்கிறாங்க.
முதல்ல இவங்களுக்கு கொடுப்போம், அப்புறம் அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். ஆமாம்,
அது என்ன ஒரே ஒரு என் என் தங்கை அன்பு தங்கை கார்த்திகாவை மட்டும் நீங்கள் வந்து பேசுறீங்க, அபினேஷ் வந்து நீங்கள் ஏன் டீல் விட்டீங்க?
இதில் என்ன சரி? இப்போ என்ன சொல்ல, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
என்னன்னா
கார்த்திகாவுக்கு கேட்டால் அது அபினேஷுக்கு கேட்ட மாதிரி தானே. கார்த்திகாவுக்கு கே
கார்த்திகாவுக்கும் அன்பு தம்பி அபினேஷுக்கும் நீங்கள் ஏன் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தீங்க, ஆளுக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
ஏங்க அது ஏங்க இந்த பொண்ணுக்கு கொடுக்கும்போது அடுத்து அந்த பையனுக்கு கொடுக்க தான் கேட்க தான் போகிறாங்க. இதில் என்ன இருக்கு?
அது இல்லை, அது இல்லை.
வேற என்ன? வேற என்ன?
எங்க கார்த்திகா வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுனால நீங்க வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்
இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்பதான் நான் போய் தேடி பார்த்தேன், அப்போ அந்த அபினேஷுக்கு இன்னும் அதிகமாக இதை கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அவன் பட்டியலை சேர்ந்தவன் கிடையாதுன்னு தகவல் வந்திருக்கு.
ம் அப்படியா?
ஆமாம், அப்போ அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டு எங்கள் தங்கை கார்த்திகா
ஆ சரி, இப்போ அந்த ஆமாம், அவங்க கேட்குற மாதிரி பட்டியலின மக்களாக இருக்கிற அந்த கார்த்திகாவுக்கு அஞ்சு கோடி கொடுத்தா என்ன?
ம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
அப்புறம் என்ன?
ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல.
ஆ
இப்போ ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி வந்து விளையாடிட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை வந்து பதினஞ்சு லட்சம் தான்.
ம்
கவர்மெண்ட்டுடைய அலாட் பண்ணியிருக்கிறது பதினஞ்சு லட்சம் தான். அதை தாண்டி பத்து லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து சிறப்பு இதில் கொடுத்து இப்போ இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க.
சரி, அதுக்கு மட்டும் எப்படி அஞ்சு கோடி?
சரி, அப்போ எப்படி செஸ்ஸு மட்டும் நீங்கள் அஞ்சு கோடி கொடுத்தீங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது.
ஆ ஆ என்னது?
இப்போ இந்த ரெண்டு பேர் போனாங்கல்ல, இவங்க ஒரு ரெண்டு டீமில் விளையாடினாங்கல்ல, அதை கொஞ்சம் விவரமாக பார்த்தோம்னா நமக்கு மற்றதுக்கெல்லாம் கேள்விக்கெல்லாம் பதில் தெரியும்.
ம் என்ன கிடைக்கும்?
என்னன்னா, விளையாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட அளவில் ஒன்று நடக்கும், ஊர் அளவில் நடக்கும், மாநில அளவில் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்திய அளவில் நடக்கும். இந்த இந்திய அளவில் தேர்வாகி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லெவல் இருக்குது.
ஆமாம், நிறையா இது லெவல் இருக்குது.
இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியே போய் விளையாட முடியும்.
ஆமாம்,
அந்த மாதிரி வெளியே போய் விளையாடுறதுல இது ஆசிய அளவில் விளையாடக்கூடிய ஒரு போட்டி இல்லையா?
சரி.
இப்போ கபடி இத்தனை கேட்டகரி தாண்டி வரணும்ல, அந்த கேட்டகரி தாண்டி வந்த இந்த ரெண்டு பேர் இந்திய அளவில் விளையாடி அதில் வந்து தேர்வாகி இந்திய அளவில் ஒரு குழு வந்து டீம் வந்து கபடிக்கு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அந்த செலக்ட் பண்ண ரெண்டு டீம், ஆண்களுக்கான பெண்களுக்கான ரெண்டு டீமில் இவங்க ரெண்டு பேரும் பங்கு பெறுறாங்க. சரிங்களா? இப்போ அந்த பக்கம் ஒரு பன்னெண்டு பேர், இந்த பக்கம் நம்ம அன்பு தங்கை கார்த்திகா பங்கு பெற்றா அதுல உள்ள மீதி பன்னெண்டு பேர். இப்போ இந்த ரெண்டு பேரை தவிர்த்து மீதி இருக்கிற பதினோரு பதினோரு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்தந்த மாநிலங்கள், ஏன்னா எல்லா மாநிலங்கள்ல இருந்து தானே வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு மாநிலங்கள்ல இருந்து தானே அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்த மாதிரி மீதி பதினோரு பதினோரு பேருக்கு எவ்வளோ காசு கொடுத்தாங்க, எவ்வளோ பரிசு கொடுத்தாங்க மற்ற மற்ற மாநிலங்கள்?
அதெல்லாம் நமக்கு என்ன தேவையா? அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. அது நம்ம ஊர், நம்ம ஸ்டேட், நம்ம சங்கி மாதிரி பேசக்கூடாது.
இல்லைங்க, இல்லை அதுல
நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பார்க்குறோம். அது வந்து ஒரு அடிஷனலாக சரி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு எட்டி பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை சொல்லக்கூடாதுல்ல.
அதை வச்சு நம்ம கொடுக்க முடியாது. ஆமாம்,
இப்போ ஒரு வதந்தி ஒன்று பரப்பிட்டு இருக்காங்க, ஹரியானாவில் மூணு கோடி கொடுத்துருக்காங்க.
என்னது அது வந்து இல்லைங்க, மூணு கோடி ரூபா கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அது எப்போ?
எப்பா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஒரு இதில் நடந்த ஒரு சீட்டு கொடுத்தது. அது இப்போ நடந்தது இல்லை, பழசு.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி ப பதினா பதினாறுல ஒரு பத்தொம்போதுல இருபத்தி மூணுல அந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்ததை அப்படி ஒரு ஸ்டில்லை மட்டும் எடுத்து போட்டு இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பரப்புறாங்க, ஏதோ இப்போ கொடுத்த மாதிரி. அது வேற கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விளையாட்டு போட்டியில இவங்க பங்கெடுத்தது ஆசிய அளவில் நடந்த இளையோர், அதாவது பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஒரு மகளிர் கபடியில தான் தங்கமங்கை நம்ம கார்த்திகா வந்து பங்கு பெற்று பரிசு வாங்கியிருக்காங்க, துணை கேப்டனாவோ இருந்திருக்காங்க. சரிங்களா? அந்த தம்பி வந்து அதே மாதிரி பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளையோருக்கான ஆண்கள் பிரிவில் வந்து பதினோ பன்னெண்டு பேரில் ஒருத்தராக விளையாடி இவர் வந்து வென்றிருக்கிறார். ஓகேங்களா? இப்போ இவங்க யாரோட கொண்டு போய் ஒப்பிடுறாங்கன்னா, அந்த செஸ் சாம்பியன் அவர் பேரு குகேஷ் குகேஷா குகேஷ் குகேஷோட போய் ஒப்பிடுறாங்க.
குகேஷ்.
இப்போ இதே மாதிரி கபடிக்கு எப்படி மாவட்ட அளவில் மா மாநில அளவில் இந்திய அளவில் இப்போ போட்டி நடக்குமோ அதே மாதிரி செஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் அளவில் வட்ட அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில், இந்திய அளவில் இப்படி நடக்கும். பல கட்ட போ செஸ் நடக்கும். இதில் குகேஷ் ஜெயிச்சது என்ன அப்படின்னா, உலக அளவில் நடந்த செஸ் சாம்பியன் போட்டி, World championship.
ஆமாம், world championship.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகம் கரெக்டாக இருந்தால் கால்சன் யாரோ ஒருத்தர் இதுக்கு முன்னாடி இருந்தார்.
ஆமாம்,
அவர் தான் வேர்ல்டு சாம்பியனாக வந்து இருந்தார். அவர் வந்து விஸ்வநாதன் ஆனந்த் உள்ளிட்ட பல பேரை தோற்கடிச்சு அந்த இதை ஜெயிச்சார். இவங்க எல்லாரையும் தோற்கடிச்சு உலக அளவு இதில் வந்து வயது வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ இவங்க பங்கெடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுடைய பிரிவு. ஆனால் செஸ்ஸில் வந்து அவர் ஜெயிச்சது, அவர் ஜெயிக்கும் போது அவருக்கு பதினேழு வயசு. அந்த இதை பட்டத்தை அவர் பெறும்போது பதினேழு வயசு அவருக்கு. உலகத்தில் முதல் ரெக்கார்டு அது. பதினேழு வயசுல உலக செஸ் சாம்பியனா வந்து எல்லாரையும் தோற்கடிச்சு ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருங்கிறது உலகம் முழுவதும் வந்து வியந்து பார்த்த ஒரு செய்தி அது.
இல்லை இது வரைக்கும் பதினேழு சாம்பியன்ஷிப் நடந்திருக்கு.
ம்
இந்த பதினேழு சாம்பியன்ஷிப்பில் இவர் தான் வயசு கம்மியாக வாங்கியிருக்காரு முதன் முதல்ல
கம்மியான ஒரு வயதுல அந்த பட்டத்தை வந்து வென்றிருக்கிறார் உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம்.
உலகத்திலே.
அது இல்லாம இந்த ஒரு பெருமை இந்தியாவிலிருந்து போன ஒருத்தர் வந்து செஞ்சிருக்காருங்கிறது ஒரு பெருமை. அதை விட சிறப்பு, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டில் பயிற்சி பெற்றவர் அப்படிங்கிற இந்த பெருமையெல்லாம் சேர்த்து தான் உலகமே வியந்து பார்த்தது. யாரா இது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் சில லிஸ்டெல்லாம் எடுத்து போட்டாங்க. இந்திய அளவில் செஸ்ஸில் வந்து பங்கேற்று அதிக பேர், அதிகம் உலக அளவில் விளையாடினவங்க இவங்கெல்லாம் லிஸ்ட் எடுத்து பார்த்தா இந்திய அளவில் தமிழ்நாடு தான் பெஸ்ட் பிளேயர்ஸ் அதிகம்.
நம்ம தமிழ்நாட்டில் பிளேயர்ஸ் அதிகம்.
இப்போ இந்த மாதிரியான இந்த செய்திகள்லாம் வரும்போது தான் உலக அளவில் இப்போ திரும்பி பார்க்க வைத்த அந்த செஸ் சாம்பியனுக்கு ஒரு கோடி ரூபா வந்து அரசனுடைய கொடுக்கணும். இப்போ எப்படி உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணுங்கிற அந்த இது இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஜியோ இருக்கு இல்லையா, அது மாதிரி செஸ் சாம்பியனாக ஒருத்தர் ஜெயிச்சு வந்தால் அதுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த ஜிஓ. ஆனால் இவர் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. பதினேழு வயதில் குறைந்த வயதில் போய் பல பேரை இவங்களோட ஜாம்பவான்கள் எல்லாத்தையும் தோற்கடிச்சிருக்காருங்கிற ப காரணத்தினால அதை கொண்டாடும் விதமாக அந்த ஒரு கோடிங்கிறத வந்து அஞ்சு கோடியாக அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அதுக்கான பரிசு தொகையே வந்து பத்து கோடிக்கு மேலே. புரியுதா உங்களுக்கு? அந்த பரிசு தொகை இருக்குல்ல, அவங்க கொடுக்கறதே பத்து கோடிக்கு மேலே.
அவங்க கொடுத்தது.
எனக்கு ஞாபகம் கரெக்டாக இருந்தால் பதினோரு கோடி என்னன்னு நினைக்கிறேன். பதினோரு கோடி இப்போ பரிசு தொகையே. ஆனால் இப்போ நம்ம தங்கை கார்த்திகாவும் நம்ம அபினேஷும் போய் ஜெயிச்சாங்கல்ல, அதுக்கு எந்த பரிசு தொகையும் கிடையாது.
ஏன் மெடல் மட்டும்தான் ஏதாவது கொடுத்துருப்பாங்க.
அந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு பரிசு வெறும் மெடல் மட்டும்தான். அதாவது இந்த இல்லை இதெல்லாம் ஏன் குறிப்பிடுறேன்னா, இவங்க ஜெயிச்சுட்டு வந்தது ஏதோ குறைத்து மதிப்பிடுறதோ அது ஏதோ சிறப்பானது அப்படின்னு, அது சிறப்பானது தான், இதுவும் சிறப்பானது தான், அந்தந்த கேட்டகரியில் அது அது சிறப்பானது தான். ஆனால் இங்கே இது வந்து கொண்டு வந்து அதையும் இதையும் ஒப்பிடுறது எப்படி இருக்குன்னா, ஸோ ரொம்ப எளிமையாக புரியுற மாதிரி ஒன்று சொல்கிறேனே, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. பத்தாவது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து ஒரு ஒருத்தர் மாணவி இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பரிசு அறிவிக்கிறாங்க கவர்மெண்ட். பத்தாவது ஸ்டேட் ஃபஸ்ட்டு. இப்போ ஐஏஎஸ்ல இந்திய அளவில் ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு, யார்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவருக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஐஏஎஸ்ல இந்திய அளவில் ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்த உடனே தமிழ்நாட்டில் கொண்டாடும்ல, அதான் அவருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதிங்கிறதுனால தானே இவருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்த, அவங்களும் ஸ்டேட் ஃபஸ்ட்டு முதல் மார்க் தானே வாங்கினாங்க, அவரும் முதல் மார்க் தானே வாங்கினாரு, அப்போ அவருக்கு மட்டும் நீ வந்து பத்து லட்ச ரூபா கொடுப்பியா அப்படின்னு கேனத்தனமாக கேட்குற மாதிரி இருக்குது.
அப்போ என்ன என்ன கிரைட்டீரியாவில் கொடுப்பீங்க? அப்புறம் என்ன அர்த்தத்தில் கொடுக்குறீங்க? ஒரு லட்சம் பத்து லட்சம்னு கேட்பாங்கல்ல.
அதான் சொல்றேன், அந்த மாதிரி அந்த மாதிரி லூசுத்தனமா கேனத்தனமா பைத்தியக்காரத்தனமா இருக்குதுடான் மெண்டலுங்களா நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு.
ஆ, அது கேட்க தாங்க செய்வாங்க. ஏன்
இந்திய அளவுல வந்து ஐஏஎஸ் தேர்வுல முதல் இடத்துக்கு வந்தவருக்கு பத்து லட்சம் ஏன்டா கொடுக்குறேன்னு கேக்குறீங்க.
எதை வச்சு நீங்கள் அதெல்லாம் கொடுப்பீங்கன்னு கேட்போம்ல.
அதை தாங்க சொல்றேன். இது வந்து ஒரு ஆசிய அளவுல நடந்த ஒரு ஜூனியர், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான இளையோருக்கான ஒரு கபடி போட்டி, அதுல மகளிருக்கான கபடி போட்டி.
சரி,
புரியுதா உங்களுக்கு? இதுல எத்தனை பேர் பிரிவு இருக்கு பாருங்க. அதுல எந்த இதுவுமே கிடையாது. இருக்கிற மொத்த ஜாம்பவானுங்களே அடிச்சு தூக்கணும் உலக அளவுல.
வேர்ல்டு உலக அளவில், இது ஆசியா லெவலில்.
நீ இது ஆசிய அளவுல, அதுல இளையோருக்கானது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு, அதுல மகளிருக்கான ஒரு பிரி பிரிவுல தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ஓகே, எது
இப்ப இது உலக ரெக்கார்டா? இன்னைக்கு இவங்க போய் நம்ம தங்கை கார்த்திகாவும் அபினேஷும் ஜெயிச்சுட்டு வந்து உலக ரெக்கார்டா?
இல்லை, அது ஒரு ரெக்கார்டு தானே. அவங்க தங்கம் அடிச்சிருக்காங்க, ஒரு ரெக்கார்டு தானே.
அது நமக்கு ரெக்கார்டு. உலக அளவுல பார்த்தா அது ஒரு சாதாரண நிகழ்வு தான் இல்லையா?
அது ஒரு ஆமாம்.
ஆனா அது அப்படியா?
ம் ம்
அது அப்படியா? பதினேழு வயசுல ஒருத்தர் உலகத்தில் இருக்கிற மொத்த பேரையும் வந்து காலி பண்ணதுங்கிறது ஒரு, ஆமா, அது உலகத்துல எல்லா நாட்டுக்காரனும் வந்து அதை யோசிப்பான்.
ஒரு சிறப்புக்குரியது, ஒரு சிறப்புக்குரியது. அவர் வேறு தெலுங்கு வேறு, அதனால வேற சிறப்பு
அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து மனிதர்கள் தான், மனிதநேயம் தான் நமக்கு முக்கியம். இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்கு. இதுதான் இந்த நுட்பமான இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்கிற தெரிஞ்சுக்கிட்ட இவங்க இந்த அவதூறு பரப்புறவங்க அவங்க ம்
இல்லைங்க. அப்படி இல்லைங்க. பொதுவாக அவன் அவனுக்கு என்னங்க கேடு? அவன் பணக்கார வீட்டு புள்ள, அவனுக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறீங்க, பத்து கோடி ரூபா கொடுக்குறீங்க.
ம் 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 ம்
இதுவும் முடியாத வீட்டு புள்ள, கஷ்டப்பட்டு போயிருக்குது. இதுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு கொஞ்சம் ஏற்றி தான் கொடுத்தானே, இருபத்தஞ்சு கிலோ ஐம்பது லட்சமாக கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல என்னங்க தப்பு?
ம் நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா இல்லை நான் என்ன சொல்றேன்
அப்படின்னு அதில் என்ன தப்பு இருக்குது? எல்லாரும் ஒரு கோரிக்கை வைக்கிறதுனே கஷ்டப்படுற மக்களுக்கு இந்த தமிழ்நாடு மக்கள் கேட்குறாங்களேன்னு நீங்கள் சந்தோஷம் தானே படணும்.
அதுதான் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இப்படி கேட்கலாமே.
ஆ, எப்படி?
முத முதல்ல ஒரு கண்ணகி நகர்லேருந்து ஒரு தங்கையை வந்து கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் பயிற்சி பெற்று போய் இப்போ அந்த மாதிரி ஒரு சிறப்பு செஞ்சுருக்காங்க.
ம்
அப்புறம் ஒரு குக்கிராமத்திலேருந்து, திருவாரூரினுடைய ஒரு குக்கிராமத்திலேருந்து ஒரு அபினேஷுங்கிற ஒரு தம்பி போய் அந்த ஒரு சிறப்பை வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு நம்ம ஊர்.
நம்ம நம்ம ஊர் திருவாரூர். ஆ
இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை சேர்த்தி கொடுங்க, பரிசு தொகை சேர்த்தி கொடுங்க.
ம்
அப்பதான் இது மாதிரி இப்போ அடுத்தடுத்து விளையாடக்கூடிய பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்றது வேற டோன், இது வேற டோன்.
ஆமாம். ம் ம் அப்புறம்
ஆனால் இங்கே நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள்ங்கிறதுனால நீங்கள் வந்து பரிசு கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது வேற டோன்.
அப்படியா?
அதுலேயும் அந்த தம்பி அபினேஷை விட்டுட்டாங்க.
விட்டுட்டு நம்ம தங்கை கார்த்திகாவுக்கு மட்டும் வந்து பேசுறாங்க.
ஏங்க ஃபர்ஸ்ட் கண்ணகி நகர் கேட்டுட்டு அடுத்து திருவாரூர் கேட்பாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
திருவாரூர் கொஞ்சம் தூரமா இருக்கு, பக்கத்துலயே இருக்கு.
ஆ பக்கத்துல கண்ணகி நகர் இருக்கு, ஆ கேட்டுட்டு அதுக்கப்புறமா திருவாரூர் கேட்பாங்க.
இடையில ஒரு இது வந்துச்சு, என்னன்னா சில சோசியல் மீடியாலாம் பார்த்தேன் நான்.
என்னது என்னது?
அந்த கண்ணகி நகர் தங்கை கார்த்திகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லை, அவங்க ஒரு ஒரு இடைநிலை ஜாதியை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ஒரு ஏதோ யாரோ போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
ஆ
அப்போ நான் நினைச்சேன், ஐயையோ இப்போ இந்த Neelam பச்சை குரூப் எல்லாம் வந்து திடீர்னு தங்கை கார்த்திகாவுக்கு எதிராக கிளம்பிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம்
ஏன்னா அவங்க தன் ஒடுக்கப்பட்ட சமூகம் அல்லது நம்ம ஜாதி அப்படிங்கிற ஜாதி பாசத்தில் தான் அந்த பேசுறாங்க. இல்லைன்னா அபினேஷுக்கு சேர்த்து அபினேஷுக்கு ஏன் சேர்த்து பேசல?
அப்படிலாம்
இதுக்கு பதில் சொல்லுங்க எனக்கு.
அதான் சொல்றேங்க, கண்ணகி நகர் இந்த இருக்குது, கண்ணகி நகர் கேட்டுட்டு தூரமா இருக்குது திருவாரூர்.
ஏய், உங்களோட ஒன்று புரிஞ்சுக்குங்க, நான் தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். இதுக்கு ஜாதி வெறி, ஜாதி பெருமிதம், ஜாதி பாசம், இந்த மூணு இருக்குல்ல, இதுல நீங்க எந்த கேட்டகரி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஜாதி வெறியை நம்ம கண்டிக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து கண்டிக்கிறோம். ஜாதி பெருமிதத்தையும் நம்ம வந்து கண்டிக்கிறோம், அது தப்புங்கிறோம். இப்போ ஜாதி பாசம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது. அதை முதல்ல சுயஜாதிக்கு எதிராக முதல்ல மாறுங்க. சுயஜாதி பெருமிதத்தையும் சுயஜாதி பாசத்தையும் விட்டுட்டு வெளியே வாங்க. பொதுவாக வந்து சமத்துவம் வேணும்னா எல்லாரும் வந்து இந்த எண்ணத்தை கடந்து வரணும். அதை விட்டுட்டு ஜாதி வெறி தப்பு, ஜாதி பெருமிதம் தப்பு, ஜாதி பாசம் மட்டும் கரெக்டு.
என்னங்க அஞ்சு லட்சம் கூட ஒரு கோடி ரூபா அந்த பிள்ளைங்க கேட்டது வந்து ஜாதி வெறின்னு சொல்லுவீங்க.
ஐயோ, நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேனே, கிராமத்துல இருந்து
ஆ கண்ணகி நகருங்கிற அந்த ஒரு ஊருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குறாங்க, ஒரு பெருமை சேர்த்துருக்குறாங்க.
பெருமைதாங்க.
அந்த ஊரை அந்த பிள்ளைய சொல்லுது, அந்த ஊரை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ வந்து நான் ஒரு அடையாளமாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது.
சரி, இப்போ
அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு அடையாளத்தை நீங்கள் பெற்று தந்தாதான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, இப்போ அது அரசு கொண்டாடுது, அரசு சிறப்பு செய்து, அரசு அவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் தான் கொடுக்கறதுக்கான அலாட்மெண்ட் இருக்கிறதுல வந்து பத்து லட்சம் சேர்த்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க. அந்த தங்கையே ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
என்னன்னா, முதலமைச்சர் வந்து சொன்னாரு, அம்மா நீ படிச்சு முடி, உனக்கு அரசு வேலை காத்திருக்கு, தயாரா.
அது அதெல்லாம் நம்ம முதல்வர் அதெல்லாம் அசால்ட்டு பண்ணுறாரு. என்ன வேணா செய்கிறாங்க உங்களுக்காக, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வேலை செய்யுங்க, படிங்க, என்ன வேணா செய்கிறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு அவருடைய.
அம்மா ஆமா, படிப்புக்காக நீ கவலைப்படாமல் படிங்க, உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் நான் செய்கிறேன்.
ஆமாம், என்ன வேணா செய்யறேன்ட்டு.
இப்போது அந்த மலை இதில், அதாவது நீலகிரி, கொடைக்கானல், திருநெல்வேலி, சேலம், இந்த மாதிரி மலை பகுதிகளில் இருக்கிற மாவட்டங்களில் ரொம்ப இன்டீரியராக இல்லை இன்டீரியராக இருக்கக்கூடிய ஊர்கள், கிராமங்கள்ல இருந்து இப்போ ஒரு எட்டு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் நடந்து வந்து பள்ளிக்கூடம் போக வேண்டிய சிரமம் இருக்குதுங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு பஸ் இல்லை, பஸ்ஸு போக முடியாத ரோடுகள் இருக்குல்ல, அதில் இந்த மலை ஏறக்கூடிய அந்த ஜீப்புகள் இருக்குல்ல, அதை வந்து வாகனமாக, பள்ளி வாகனமாக மாற்றி இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க.
ம் கிராமம் இப்போலாம் ரொம்ப இண்டிவிஜுவலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்ஸெல்லாம் விட்றாங்க. ம் ம் ஆமாம் ஆமாம் கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மக்கள் எல்லாம் வந்து இப்போ ரொம்ப, அதாவது யானைகள் வரும், மிருகங்கள் வரும், இந்த பாதையில் நடந்து போகிற இதில்.
மலை கிராமத்தில் வந்து ஜீப்பெல்லாம் விட்றாங்க, நல்லா இதெல்லாம் வருது.
அப்போ இந்த மாதிரி வந்து அந்த தங்கையே சொல்கிறாங்க, அம்மா உன்னுடைய கல்வி நீ என்ன படிக்கிறியோ படி, அதுக்கான மொத்த கல்வி செலவையும் அரசு வந்து ஏற்றுக்கும்.
ஆ ஏற்றுக்குவோம்.
அதே போல் நீ படித்து முடிச்சுட்டு வந்தேன்னா நீ எந்த இதை முடிச்சுட்டு வரையோ அதுக்கு தகுந்த அரசு வேலையே உனக்கு வந்து தயாராக இருக்குது, நீ வந்தேன்னா உனக்கு அந்த வேலையை கொடுத்துருவோன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சூப்பர் சூப்பர், அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
ஆ அதே மாதிரி உங்களுக்கான வீடு, உங்களுக்கு தனி இப்பயே வீடு அரசு வீடு கொடுத்ததெல்லாம் இருக்காங்க, வேற ஏதாவது உங்களுக்கு தனி வீடு அந்த மாதிரி ஏதாவது இருந்து இருந்தாலும் அது நாங்கள் வந்து பார்த்து பரிசீலிக்கிறோன்னு எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறதா அந்த தங்கையே சொல்லுது.
ம். ஓகே.
இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த கார்த்திகாங்கிறதுனால நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு இவங்க வந்து, அதாவது இவங்க நோக்கம் என்னன்னா, திமுகங்கிறது ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிரான ஒரு கட்சின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது தான் இவங்களோட நோக்கம்.
ம்.
அந்த நோக்கத்துக்கு நமக்கு தங்கை கார்த்திகாவை வந்து கொண்டு வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்தி பலியாக்கணும்னு நினைக்கிறாங்க. தங்கை கார்த்திகா, நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க.
இல்லை, அவங்களே சொல்லியிருக்கிறாங்களே, ஒரு ஒரு ட்வீட் மாதிரி ஒன்று வந்துச்சு.
ஆமா ஆமா போட்டிருக்காங்க.
என்னென்னா, இந்த மாதிரிலாம் தேவையில்லாம பேசாதீங்க, கவர்மெண்ட் வந்து நல்லா தான் செய்யுது, ஏதாவது பேசி விட்டு ஏதாவது கட்சி செஞ்சு விட்டு போயிடாதீங்க, நீ வாயை மூடிட்டு இருங்க சில பேர்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீ பண்ற அரசியலுக்கு ஏன்டா எங்களை இழுத்து தேர திரு திருவள்ளூர்ற அப்படின்னு போட்டிருக்க அந்த அம்மா.
ஆமாம், அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் தகவல் வந்தது.
அந்த பேசியிருக்கிறதா ஒரு இது வந்திருக்கு, சொன்னதாக கூறப்பட்டதாக தெரியப்படுகிறது.
ஆமாம், தகவல் வந்து சொன்னதாக நம்பப்பட்டதாக தெரியப்படுகிறது. ஆமாம்.
இந்த மாதிரியான எச்சத்தனமான ஜாதி அரசியலை செய்யக்கூடியது வந்து உங்களுக்கு வேணா அது பலன் தரலாம், அல்லது நீங்க வந்து திமுக மேல வன்மத்தை கக்கிறதுக்கு வேணா அது பலன் தரலாமே ஒழிய, இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரக்கூடியவங்களுக்கு அது எந்த வகையில எல்லா அளவுலையும் பயன் பலன் தராது. இந்த தங்கை வந்து ஒரு அஞ்சாறு வருஷமா இந்த பயிற்சி எடுத்துட்டு இருக்கு, எடுத்து தான் இந்த இது இந்த நிலையை அடைஞ்சிருக்கு.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து வீடு தேடி போய் அவங்களுக்கு சால்வை போத்தி கூட நின்று ஃபோட்டோ எடுத்து அதை விளம்பரம் தேடிக்கிற இந்த கும்பலும், அல்லது வந்து இது ஏன் ஜாதி ஏன் இது அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணக்கூடிய இந்த கும்பலும், அந்த தங்கை இந்த க கஷ்டப்பட்ட காலத்தில் போய் ஏதாச்சும் என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு உதவி பண்ணியிருப்பானா?
செய்யலைன்னு தெரியுமா? அதான் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாங்க.
நான் இந்த கும்பலை கேட்குறேங்க. பல பேர் உதவி பண்ணியிருப்பாங்க, அது வேற. நான் கேட்கறது இன்னைக்கு இந்த அரசியலை பேசிட்டு இருக்கிற, அரசியல் பண்ற, இதை வச்சு ஒரு எச்ச பொழப்பு பண்ணிட்டு இருக்கிற இந்த கும்பலை நான் கேட்குறேன். நீ நீ ஏதாவது அந்த தங்கைக்கு போய் ஏதாவது பண்ணியிருக்கியா, ஏதாவது செஞ்சிருக்கியா? நான் விசாரிச்சு பார்த்தேன், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
அப்படியா? அதான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறீங்க.
அரசு சில உதவிகள் பண்ணியிருக்குது, அங்க உள்ள பயிற்சியாளர்கள் அவங்க வந்து ஊக்கம் கொடுத்துருக்குறாங்க, பண்ணியிருக்கிறாங்கன்னு அந்த தங்கையே சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்துல நீ வந்து இது திமுகவை கொண்டு வந்து அதை வந்து தலித்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பக்கம் இவனுங்க சொல்லுவானுங்க. அந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், இவன் திமுக வந்தாவே இந்த இவங்களுக்கு பண்றதே இவனுங்களுக்கு வேலையா போச்சுடா. அவன் அந்த பக்கம் ஆதிக்க ஜாதியினர்லாம் திமுக நமக்கு எதிரானது அப்படின்னு அவன் ஒரு
எப்போ பார்த்தாலும் நசுக்கப்பட்டோம் பிசுக்கப்பட்டோம் அவங்களுக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
அவனை ஏங்க அது என்னங்க, நேற்று ஒருத்தன் பார்த்தேன், அவன் அது ஆர்எஸ்எஸ் Bjp, அவன்
கோட்சே சத்யன் ஆர்எஸ்எஸ் இல்லை, ஆர்எஸ்எஸ் இல்லை, அதிமுகன்னு சொல்லிக்கிறாங்க.
அதிமுக ஆர்எஸ்எஸ்
இன்னும் ஒண்ணுதான்.
அவன் என்னங்க பப்ளிக்ல உட்காந்துக்கிட்டு நசுக்கப்பட்டவங்க பிசுக்கப்பட்டவன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி கொச்சையா பேசுறான்.
அவன் பேரு கோவை சத்தியன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் சனாதன சத்தியனா இருக்கான்.
அப்படியா? பேர் மாத்திட்டீங்களா? ஏன்னா அப்படி பேசுறான். இந்நேரம் இந்நேரம் இந்த Neelam ரஞ்சித்து அவங்க இவங்கெல்லாம் கொதிச்சு எந்திரிச்சிருப்பாங்க.
அவ்வளவுதான். அதை விடுங்க. அதாவது நேரம் அவனை கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும், இல்லை நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஏன் அவங்க நீக்க மாட்டாங்க? நீங்க அவங்க ஏங்க நீக்க போறாங்க?
ஏன் ஏங்க நீக்கணுங்க.
நீங்க சும்மா இருங்க. நீங்க அவங்க ஏங்க நீக்கிறாங்க?
ஏங்க
திருமாவளவனை எப்படியோ கார்னர் பண்ணி காலி பண்ணுங்கிறதுக்கான அஜெண்டா தான் அது.
ஆ
நான் என்ன கேட்குறேன், நம்ம ரஞ்சித் அண்ணன் இருக்காருல்ல, அவர் காதுக்கு மட்டும் இந்த செய்தி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை இந்த செய்தி நேற்று வந்துருக்குது. நீங்கள் கேட்குறீங்க ஏடிஎம்கே எதுவும் ரியாக்ட் பண்ணலை, ரஞ்சித் அவர்கள் எதுவும் ரியாக்ட் பண்ண பல பேர் கேள்வி பல பேர் கேள்வி கேட்குறீங்களே, நேற்று வந்திருக்குது.
ஏடிஎம்கே ரியாக்ட் பண்ணாது. ஆ ஆமா,
நிச்சயமாக அவங்க எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு டைம் கொடுப்போம் நம்ம.
இல்லை அதை தாங்க சொல்றேன் நான்.
அதுக்கு ஒரு டைம் கொடுப்பான்.
ஏங்க நானும் இப்போ தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன், எங்க அண்ணன் ரஞ்சித் அண்ணன் காதுல மட்டும் இந்த செய்தி யாராவது கொண்டு போய் சேர்த்துருங்க.
ஆ
சேர்த்தீங்கன்னா சென்னையே ஸ்தம்பிச்சு போகும்.
ஷூட்டிங்கில் இருப்பார், தெரிஞ்சிருக்காது, ரியாக்ட் பண்ணுவார்.
இல்லை ஏதோ ஒண்ணுங்க, அவரு சும்மா ஏதோ சும்மாவா இருக்க முடியும், அதுக்காக ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவர் காதுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. அவருக்கு சில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போக மாட்டேங்குது. கார்த்திகை மாதிரி விஷயங்கள்லாம் போயிருது, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போக மாட்டேங்குது அவர் காதுக்கு. அது யாரோ அங்கே தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ சதி பண்றீங்க, கூட இருக்கிற யாரோ சதி பண்றாங்க.
சதி சதி வேலைகள் இருக்கலாம்.
ஆனா அண்ணனுக்கு இந்த தகவல் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க,
இல்லை, அவர் ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடியே திட்டிருக்காருங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, பிதுக்கப்பட்டு நசுக்கப்பட்டுன்னு என்ன லாங்குவேஜ் அதெல்லாம்.
அதனால தாங்க அவர் பேசியிருக்காரு.
அதான் சொல்கிறேன், பஞ்சாயத்தில் அட்வான்ஸாகவே பஞ்சாயத்தில் அட்வான்ஸாக பேசிட்டார் அவர்.
இல்ல அவரு
இப்போ நடந்திருக்குது இந்த பஞ்சாயத்து.
ம்
இதுக்கப்புறமா அவர் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுவார் என்று நம்புவோமாக, வந்து நம்புவோமாக.
ம் அதான் சொல்றேன், அண்ணனுக்கு இந்த தகவலை யாராவது சேர்த்துருங்க, அண்ணன் வந்து பொழந்து எடுத்துருவார்.
ஆமாம். இல்லை, திமுகவிலேருந்து யாராவது பேசியிருந்தாங்கன்னா நேரம் கொஞ்சம் வேற மாதிரி கொஞ்சம் நடந்திருக்கும் தமிழ்நாடு.
ஏப்பா அப்போ ஒரு ஒரு ஐடியா சொல்றேன். அவர் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லு, அதிமுகவில் இருக்கிறாரு, ஆனால் அவர் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு யாராவது அண்ணன் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
ஆ ஆமாம், சில பே சில பேனாக்கள் கூட
ஆ அப்படி சொன்னீங்கன்னா தான்ப்பா இது. ஏன்னாப்பா நம்ம வந்து அவங்க ஒருத்த வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களை விசுக்கப்பட்ட நசுக்கப்பட்டோன்னு கிண்டல் பண்ணி கே கேலி பண்ணி பேசுகிறான். ஆ ஆ பேசுகிறான்.
சாதி வெறியர்களோட ஆதரவோட
இதை எப்படி நம்ம இது அனுமதிக்க முடியும்? அரசு அதிமுகவா ஆர்எஸ்எஸ் அதிமுகவா அந்த கட்சியினுடைய அந்த ஸ்போக் பர்சனை அதை அங்கீகரித்து வச்சிருக்கிற எடப்பாடியை இவங்க எல்லாத்தையும் நாம் வந்து கண்மை இதை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்மையாக வண்டிக்கிறோம்பா.
கண்மையாக வண்டிக்கிறோம்.
அடுத்து திமுக ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரானதா அப்படிங்கிறது சும்மா ஒரு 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 நிமிஷத்தில் சொல்லிட்டு முடிச்சுக்கிறோம் நாங்கள். என்னன்னா, அம்பேத்கர் அயலக உயர்கல்விக்கான திட்டம்.
உயர்கல்வி திட்டம்.
இந்த திட்டத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் பத்து வருஷமா ரெண்டே பேர் தான் படிச்சிருக்கிறதா ஒரு தகவல்.
அப்படியா?
ஆமா, ரெண்டே பேர்.
ஓ, அந்த ரெண்டு வருஷம் கோர்ஸ் தான் இருந்திருக்கா?
அதுக்கு வருஷத்துக்கு குடும்ப வருமானம் எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கணுமாமா.
ம்
தமிழ்நாட்டில் யாருக்குங்க வருஷத்துக்கு குடும்ப வருமானம் எழுபதாயிரம் ரூபாய் கீழே இருக்கு?
இல்லையே.
அப்புறம் அப்படி ஒன்று வச்சுட்டா திட்டம் இருக்குதுப்பா.
ஆ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இது இன்கம் சர்டிஃபிகேட்டில் அவ்வளோதானங்க இருக்கும், எழுபத்தஞ்சாயிரம் இருக்கும் வருஷத்துக்கு இல்லைங்களா?
அதெல்லாம் ஒரு காலம், இப்பெல்லாம் இல்லை, எல்லாம் மாறிடுச்சு. எல்லாம் இப்போ போடுறதே அதிகமாக தான் போட ஆரம்பிக்கிறாங்க.
அப்படிங்களா?
அப்போது இப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட் யாராலும் வாங்க முடியாது, போக முடியாது, அதை விளம்பரப்படுத்தவும் கிடையாது. ஆனால் இந்த ஆட்சி வந்து இந்த நாலு வருஷத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த திட்டத்தினால பலன் அடைஞ்சிருக்கு ஆ பலன் அடைஞ்சிருக்காங்க.
ம். நூற்றி அறுபது பேர் நினைக்கிறேன்.
இப்போ அதுக்கான நிதியை டபுள் மடங்காக ஒதுக்கியிருக்காங்க.
ஆமாம்,
அடுத்து வரக்கூடிய
அப்படின்னு நம்ம சொல்லலை, அண்ணன் சிந்தனை செல்வனே சொல்லியிருக்காரு.
ஆமாம்
விசிகாவில் வந்து அவர் வந்து சட்டமன்றத்திலையும் பேசியிருக்காரு, வெளி மக்கள் மன்றத்திலையும் பேசியிருக்காரு.
ஆமாம் அப்போது டபுள் மடங்காக ஒதுக்கி அடுத்து இன்னைக்கு ஒரு நூற்றம்பது நூற்றறுபது பேர் போயிருக்காங்கன்னா அடுத்த வருஷம் இன்னும் அது டபுள் மடங்காக போகணும்.
அவர்
இதில் என்ன சிறப்புன்னா, இதுக்கு தகுதி என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியில் இருக்கிற நபராக இருக்கணும், ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், இவ்வளோதான்.
பட்டியலின மக்களாக இருக்கணும். அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, கனடா, Japan, England, London
எந்த நாடுனாலும் சரி, எந்த எந்த கல்லூரினாலும் சரி, எந்த பல்கலைக்கழகனாலும் சரி, நீங்கள் படிக்கலாம். அதுக்கான மொத்த தொகையும் ஒத்த ரூபாய் இல்லாமல் மொத்த தொகையும் நீங்கள் தங்குறது, சாப்பிட்றது, அங்கே போய் இருக்கிறது, படித்து முடிக்கிறது எல்லாத்துக்குமான தொகையும் தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறது.
scholarship உண்டு. ம்.
இப்படியான ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. நம்ம நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கங்க.
எஸ்.
அடுத்து தொழில் முனைவோருக்கான திட்டம், ஒரு திட்டம் தாட்கோவோ ஏதோ ஒரு திட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
திட்டம். ம். ம்.
அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் மானியம், அறுபது பர்சன்ட் மானியம், ஐம்பது பர்சன்ட் மானியம்னு ஒரு சில கேட்டகரியில் வச்சிருக்காங்க.
ம்.
இதுலேயும் நம் நண்பர்கள் யாராவது அந்த அது வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு சிறப்பு திட்டம், தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான சிறப்பு திட்டம். இதில் ஒரு சிறப்பு சர்வே வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்திய அளவில் உள்ள மாநிலங்களில் ஷெட்யூல் காஸ்டினர் வந்து தொழில் முனைவோராக இருக்கக்கூடியது எங்கே அதிகம் அப்படின்னா தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கு.
ஆணவ கொலைகளும் இங்கே தான் நடக்குது.
அதாவது ஒரு பக்கம் களையப்பட வேண்டியது, சரி செய்யப்பட வேண்டியது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவங்க அதுல இருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்து, ஏன்னா இது ரெண்டுமே நடக்கணும்ல நடக்கணும்ல அப்பதானே இங்க வந்து சரி பண்ணுவோம்.
பேலன்ஸாக நடக்குது, இன்க்ளூசிவாக நடக்குது.
அப்போ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு, குறையும்.
இதுக்கு கூட கூட இது குறையும் என்று நம்புவோமாக.
ஆமா, அப்படி அந்த மாதிரி வந்து தொழில் முனைவோர்கள் இந்திய அளவில் தமிழ்நாட்டில் தான் ஷெட்யூல் காஸ்டினர் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். இது கண்ணாடி மாதிரி, நம்ம முகம் பார்க்கும் ஒரு கண்ணாடி மாதிரி, நம்ம எந்த நிலையில போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்த ஜாதிய ரீதியான நீங்க சொன்னீங்கல்ல இப்போ ஆணவ கொலைன்னு, அதெல்லாம் வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கக்கூடிய அது தவிர்க்கணும்.
ஆமாம்.
அதான் சொல்றேங்க, இதை நீங்க மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது இது ரொம்ப குறைவு தான்.
ஆ.
அங்க கேஸே ஆகிறதுல பல இது இப்படி ஒரு கேஸ் கொடுக்கணுங்கிறதுக்கான விவரமே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கல்வியில அதே மாதிரி வேலை வாய்ப்புல அரசு துறைகள்ல இங்க தான் ஷெட்யூல் காஸ்ட் தான் வந்து அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இதுல கல்வி, வேலை வாய்ப்பு, அரசு துறைகள்
ம். அதே மாதிரி அட்ரா அது மாதிரி அட்ராசிட்டிஸும் நடக்குது இங்கே. அதுக்கான வேலைகளும் பார்க்கணுமே.
இருக்குது. ஆமா, அதான் சொல்றேன்.
போன வாரத்தில் கூட கபிஸ்தலத்தில் ஒரு தெருவுக்குள்ள பூந்து அடிச்சிருக்கிறாங்க.
அதான் நீங்க சொன்னதுதான், எந்த பக்கம் இதை நம்ம உயர்த்த உயர்த்த இது வந்து குறையும், காணாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த அரசுகள் எந்த நோக்கத்தில் செயல்படுதுங்கிறத பொறுத்து தான் நம்ம அவங்களை ஆதரிக்கிறதும் எதிர்ப்பதும்.
எஸ்.
அரசுக்கு எந்தவித உள்நோக்கமும் கிடையாது. அரசு வந்து எல்லாரையும் பாரபட்சம் இல்லாம, ஆமா இந்த அரசு கிடையாது கிடையாது அது பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் உயர்த்தி விடுவதற்கு என்ன செய்யணுமோ அதை அவங்க செய்யறாங்க.
இந்த அரசு கிடையாது, இந்த அரசு கிடையாது.
ஆனால் சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு அவங்க வந்து முழு பொறுப்பேற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முழு பொறுப்பு நாமளும் சேர்த்து தான் ஏத்துக்கணும். சமூகத்தை நம்மும் ஒரு அங்கம் தான், நாமளும் ஏத்துக்கணும். அரசுக்கு பொறுப்பு இருக்குது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை சரி பண்ண முடியுமே ஒழிய வெறுமனே ஆட்சியாளர்களை மட்டுமே வந்து ஆ திமுக வந்த பிறகுதான் ஜாதி பிரச்சனையை உருவாச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சதே கண்டுபிடி
திமுக தான் ஜாதியை கண்டுபிடிச்சது அப்படின்னு பேசாதீங்க. அதெல்லாம் இல்ல, திமுக ஜாதியை கண்டுபிடிச்சதே திமுக தான் பாய்ங்க.
அப்படின்னு இருக்காங்க. அதனால வந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு இதுல பேசுறதுக்கு. இந்த அன்பு தங்கை
அதாவது ஒன்றும் இல்லைங்க, கோரிக்கை எவ்வளோ வேணால் வைக்கலாம். நீங்கள் வந்து அஞ்சு கோடி கொடுங்க, பத்து கோடி கொடுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அரசுக்கிட்டையும் நம்ம உரிமை இருக்கு, நம்ம என்ன வேணால் கேட்கலாம்.
ம்
ஆனால் அதற்கு கம்பேரிட்டிவ் பண்ணி கேட்க தேவையில்லை.
ம் ம் ம்
எனக்கு இவ்வளோ, நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுங்க, ஐம்பது கோடி நூறு கோடி, எனக்கு அதை பத்தலை இது பத்தலை.
ம்
அரசுக்கு யார் வேணாலும் எவ்வளோ கோரிக்கை வேணாலும் வைக்கலாம், தப்பே கிடையாது, ஒன்றும் தப்பு கிடையாது. இது அதை செய்யலாமா செய்யக்கூடாதா செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கறது ஒரு அரசோட கடமை.
ஆமாம்
அது என்ன செய்யுதுங்கிறது அதோட பொறுப்பு.
ஆமாம்
நம்ம எவ்வளோ வேணால் கேட்கலாம்.
ம்
ஆனால் அந்த கேட்கும்போது அதில் அதை கம்பேர் பண்ணிக்க அதில் வன்மமோ ஒரு அஜெண்டாவோ ஒரு குரூர தன்மையோ எதுவுமே இல்லாமல் நேர்மையாக கேட்டிங்கன்னா அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நன்மை அமையும்.
ம்
இல்லைன்னா அது வந்து அரசியல் அஜெண்டாவோட அது வந்து திரும்ப திரும்ப அது வெறுப்புணர்ச்சி தான் தூண்டுமே தவிர அது மக்களுக்கு எந்த வித நன்மையும் பழகிய அளிக்காது.
ம் அழிக்காது.
அதனால நேர்மையாக செயல்பட்டு சம்மந்தப்பட்டவர்களுக்கு நன்மையை பயக்கும் விதமாக ஏதாவது செஞ்சு பேசி எழுதி செயல்பட்டீங்கன்னா அது மக்களுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது.
ம் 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 ஆமாம் ம் நம்ம கார்த்திகாவுக்கு ஒரு நன்றி மனித வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுவோம்.
இல்லைன்னா அது எதுவும் உருப்படாது. கண்டிப்பா
கார்த்திகாவுக்கும் அபினேஷுக்கும் மீண்டும் ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டு பேருக்கும் பத்து கோடி கூட கொடுங்க. நான் சொல்றேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அபினேஷுக்கும் கார்த்திகாவுக்கும் பத்து கோடி கொடுக்கணும்னு KALAGAKKAARAN சார்பாக நான் கேட்டுக்கிறேங்க.
ம் அவ்வளோதான்.